அனைவருக்கும் வணக்கம். சுப்பிரமணிய பாரதி கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஓர் கவிஞர், எழுத்தாளர், இதழிசை ஆசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். கவிதையில் சிறந்த விளங்குவதற்காக இவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் மகாகவி, மகத்தான கவிஞர் என்ற புனைப்பெயர்களை கொண்டு அறியப்படுகிறார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்கும். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினார். மற்ற பெயர் மகாகவி, பாரதியார், வீரகவி, சுப்பையா, முண்டாசு கவிஞன், சக்திதாசன். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள். வாழ்க்கை துணை செல்லம்மாள். பிள்ளைகள் தங்கம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, சகுந்தலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.